வணக்கம். நம்முடைய சித்தர்கள் சித்த மருத்துவர்களாக மட்டும் இல்லாமல் நமக்கு அறிவியலிலும் இன்றைய மனிதர்கள் அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு பல விஷயங்களை எடுத்து கையாண்டிருக்காங்க. பிரபஞ்சத்தையே அந்த விஞ்ஞானத்தால் அறிவியலால் அவங்க கட்டுக்குள்ளார வச்சுருந்துருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னாக்க அல்கமி, ரசவாதம். ரசவாதம்ங்கிறது ஒரு உலோகத்தை இன்னொரு உலோகமாக மாற்ற ஒரு வித்தை. அந்த வித்தை இன்றைக்கும் யாராலையும் அவிழ்க்க முடியாத ஒரு புரியாத ஒரு புதிராகவே தான் இருந்துக்கிட்டு இருக்குது. மிஸ்ட்ரிஸ் இந்த மாதிரியே தான் அந்த விஷயங்களை நம்மளால் தெளிவாக தெரிஞ்சிக்க முடியல. ஒரு ஒரு விஷயத்தையும் மறைபொருளாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. தவறானவர்களுடைய கையில் போய் தவறான விஷயத்துக்கு பயன்பற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அவங்க எல்லாத்தையும் மறைமுகமாக தான் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அல்கமி இப்போது ரசவாதம். இந்த ரசவாதத்தில் என்னுடைய அனுபவம், அதுவும் முதல் அனுபவம் என்ன அப்படிங்கிறத நான் இங்கே உங்கள்கிட்ட சொல்லணும். என்னுடைய 17வது வயதில் என்னுடைய முதல் குருவான சித்த வைத்தியத்திலும் சரி ஆன்மீகத்திலும் சரி என்னுடைய முதல் குருவான ராமகிருஷ்ண வைத்தியரை அவரை நான் சந்திக்கிற அந்த முதல் தருணத்தில் அவர் கையில் அந்த ரசப்புடம், ஒரு புடம், அது பிற்காலத்தில் தான் அது புடம் அதெல்லாம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது. பட் அதை நான் முதல் முறையாக அவரை நான் பார்க்குறதுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அவர் ஒரு ஓடைக்கரை ஓரமாக அவருடைய மனைவியின் சமாதியில் உட்காந்து ஒரு புடம், அது ஒரு இதை ஒரு விஷயத்தை அப்படி பிரிச்சுக்கிட்டு இருக்காரு. பிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்குள்ளார இருந்து ஒரு உலோக வில்லை அப்படி கீழே விழுகுது. ஒரு காசு விழுந்த சத்தம், அப்படி ஒரு வில்லை, இவ்வளோ பெரிய வில்லை அதுலேருந்து தெரிச்சு விழுகுது. அதை எடுத்து தொடச்சி இப்படி பண்ணும்போது தக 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 தகன்னு அதை பிரித்து அவர் எடுக்கிற வரைக்கும் என்னை நான் யார் வந்திருக்காங்கன்னு அவர் நிமிர்ந்து பார்க்கல. அதை தட்டி ஊதி எடுத்துட்டு இப்படி என்னை நிமிர்ந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு இது வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு ஒரே ஷாக்கு, என்ன இதை எதையோ எடுத்து என்னை வேணுமான்னு கேட்குறாரு அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்படி பார்த்துக்கிட்டு கொண்டு இருக்கிற அந்த ஒரு செகண்டில் அந்த வில்லையை இப்படி ஓடுற ஓட தண்ணியில் சுண்டி விட்டுட்டார். அப்போல்லாம் ஓடனாலே ஒரு ஆறு அளவுக்கு தண்ணி ஓடும், எப்போ பார்த்தாலும் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும், இப்போ மாதிரி கிடையாது. அப்படி ஓடுற தண்ணியில் அப்படி சுண்டி விட்டுட்டு இது வேண்டாம் உனக்கு பைத்தியமாக போயிடணும் அப்படின்னு சொன்னார். நான் அப்போ அவரை பைத்தியம்னு நினச்சிக்கிட்டேன், என்ன நம்ம இவரை பார்க்க வந்து நிற்கிறோம், இவர் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. பிற்காலத்தில் அவருடைய அவர்கிட்ட அந்த வைத்திய பாடங்கள் கற்றுக்கும் போது அவர்கிட்ட நான் உனக்கு உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள்லாம் இது போதும் அப்படின்னு அவர் சொல்கிற காலத்தில் நான் கேட்குறேன். அது நான் உங்களை முதல் முறை சந்திக்கும்போது நடந்த நிகழ்வை சொல்லி அது என்ன அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறார் எனக்கு, அதுதான் ரசவாதம். ஒரு மூலிகை சாறை கொண்டு ஒரு செம்பு உலோகத்தை தங்கமாக மாற்ற முடியும். அதை செய்ததுதான் அந்த தங்கமாக மாறிய அந்த செம்பு வில்லை தான் அன்னைக்கு நான் முதல் முதல்ல அவர் கையில் பார்த்தது. அன்னைக்கு எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியம், இது முடியுமா, இது பாசிபிளா அப்படின்னு. என்னுடைய இந்த ரசவாதத்தில் அந்த முதல் அனுபவமே எனக்கு எப்படி இருந்தது பாருங்க. அந்த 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 ரசவாதத்தை வந்து முழுமையாக நான் என் கண்ணால் பார்த்தேன் நான் அன்னைக்கு. அதற்கு அதுபோல் வந்து இன்றைக்கி வந்து முழுமையாக அந்த ரசவாதத்தை செய்கிறவங்க இருக்காங்களா, கற்றுக்கிட்டவங்க இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி வரைக்குமே சில விஷயங்கள் வந்து அதில் புதிராகத்தான் இருக்குது. இந்த ரசவாதத்தில் வந்து முதல் படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெர்க்குரி, அந்த பாதரசத்தை நம்ம அது வந்து திரவ நிலையில் உள்ள அந்த உலோகத்தை நம்ம வந்து திடநிலைக்கு மாற்றுறோம். அதுதான் ஃபஸ்ட்டு இந்த அல்கெமியில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படின்னாக்க இதுதான். ஒரு மெட்டலை இன்னொரு மெட்டலாக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். இதில் இந்த அதில் வந்து அதை வந்து இப்போ என்ன சொல்கிறோம்னா ரசா பீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ரசமணிகள். இந்த ரசமணிகள் வந்து பல விதங்களில் மனிதர்களுக்கு அது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு தான் சித்தர்கள் வந்து அதை வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க, சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் அதுலேயுமே வந்து முழுமையான விஷயங்கள் நமக்கு கிடச்சிருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த அந்த அந்த ரசமணி அப்படிங்கிற அந்த ரசமணி வந்து அந்த காலத்தில் அவர்கள் வந்து குளிகைகளாக பயன்படுத்தினார்கள் சித்தர்கள். அந்த அந்த ரசமணியை வந்து வாயில் வந்து அதாவது முறைப்படி சுத்தி செய்யப்பட்டு முறைப்படி மூலிகைகளால் கட்டப்பட்ட அந்த Rasamani குளிகைகள் வாயில் அடக்கிக்கிட்டு அந்த உமிழ்நீரோட கலக்கும்போது அது என்ன பண்ணுது அப்படின்னா நம்முடைய தேகத்தை வந்து காற்று மாதிரி பஞ்சு மாதிரி ஆக்கிடுது. லகிமா, அஷ்டமா சித்துக்களில் லகிமாங்கிற சித்து அது வந்து நம்மளுடைய தேகத்தை மேகம் போல் பஞ்சு போல் ஆக்கி மிதக்க விடும். அந்த அந்த சித்து முறையில் தான் போகர் சித்தர் போகர் அவர்கள் வந்து இந்தியாவிலிருந்து சீனாவிற்கும் சீனாவிலிருந்து இந்தியாவுக்கும் சென்று வந்ததாக கோரக்க சித்தர் அவர்கள் சொல்கிறார். அப்போது வந்து இந்த குளிகைகளுடைய ரசமணி குளிகைகள் வந்து பல விதங்களில் நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இன்றைய வாழ்க்கை முறையில் நம்ம பல விதங்களில் அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக ரசமணிகள் இன்றைக்கும் இருக்குது. இதில் உடல் வியாதிகளை இந்த முறையாக கட்டப்பட்ட மணிகள், முறையாக சாரணை கொடுக்கப்பட்ட மணிகள் எந்தெந்த காரியத்திற்கு எந்தெந்த மூலிகைகள் பயன்படுத்த வேண்டுமோ அந்த மூலிகைகள் பயன்படுத்தி செய்யப்பட்ட மணிகள் இன்னைக்கு கரெக்டான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. உடல் வியாதிகளை சரி செய்யும். என்ன செய்யும்னாக்க, நம்முடைய இரத்த ஓட்டத்தை சீர் செய்து, அது நம்ம கழுத்தில் மணியாக அணியும் போது இரத்த ஓட்டத்தை சீர் செய்கிறது, நம்மளுடைய இதயத்தை சீராக இயங்க வைக்கிறது. இது இன்னொரு விஷயம். அதில் காற்று கருப்பு, பில்லி சூனியம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது இல்லையா? மனிதனை தாக்கக்கூடிய நெகட்டிவ் ஃபோர்ஸஸ், அந்த நெகட்டிவ் ஃபோர்ஸஸ்லேருந்து இது ஒரு பாதுகாப்பு கொடுக்குது, நிச்சயமாக கொடுக்குது. குழந்தைகளுக்கு இதை நம்ம அணிவிக்கும் போது இதில் கல்வியில் அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படுது. நிச்சயமாக கல்வியில் ஒரு முன்னேற்றம் ஏற்படுது. இந்த ரசமணியை என்னுடைய பிள்ளைக்கு நான் வந்து அணிவிச்சப்புறம் அவருடைய கல்வியில் வந்து ஒரு அபாரமான முன்னேற்றம். சாதாரணமாக கியூரியாசிட்டி அதிகம் உள்ள ஒரு பையன்தான். பட் இருந்தாலும் வந்து அந்த விளையாட்டுத்தனங்கள் குறைந்து கவனம் ஒருமுகப்பட்டு அந்த பாடத்தில் வந்து ஒரு இப்போ படிக்கிற விஷயங்களில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிஞ்சுது. இன்றைக்கி வந்து அவர் கல்லூரி படிப்பை வந்து ஒரு நல்ல ஒரு மார்க்கோட முடிச்சிருக்காரு. 90% ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிப்பை வந்து அவர் முடிச்சிருக்காரு அப்படின்னா, இதில் வந்து அதுக்கான காரணம் வந்து நான் ரசமணின்னு சொல்லுவேன், நம்புகிறேன். ரசமணி தான் அதற்கு காரணம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு முழுமையான நம்பிக்கை. இதில் வந்து இந்த குழந்தைகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது சின்ன குழந்தைக்கே வந்து எடை குறைவாக உள்ள ரசமணிகள் அணிவிக்கலாம். அதாவது குழந்தைகளை தாக்கக்கூடிய நெகட்டிவ் ஃபோர்ஸஸ்லேருந்து பாதுகாப்பு கொடுக்குது, வரக்கூடிய வியாதிகளை தடுக்குது, உடலை ஆரோக்கியமாக வச்சுக்குது. சின்ன குழந்தைகளுக்கு ஒரு சீரான வளர்ச்சி அவங்கக்கிட்ட இருக்கும். கல்வின்னு எடுத்துக்கும் போது அவங்களுடைய கவனத்திறன் அதிகரிக்குது, அவங்களுடைய கியூரியாசிட்டி அதிகரிக்குது, அவர்களுடைய அறிவாற்றல் மேம்படுது. அவங்க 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 கேட்குற கொஷின்ஸ்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கும். அந்த அளவுக்கு அவங்களோட கியூரியாசிட்டி அதிகமாக இருக்குது இந்த ரசமணியினால். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பல வியாதிகளிலேருந்து அது பாதுகாப்பு கொடுக்குது. இது பெரியவங்க குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, இது பெரியவங்களுக்கும் நிறைய விஷயங்களில் உபயோகமாக இருக்குது. ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு ஜோதிடர்கள், மருத்துவர்கள், இந்த மாதிரி வந்து பல துறையில் உள்ளவங்களுக்கும் அவர்களுடைய துறைகளில் அவர்கள் உயர்நிலையை அடைவதற்கு இந்த ரசமணி மிகுந்த உபயோகமாக இருக்கும் என்பது நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். இது வந்து இந்த இந்த ரசவாதம் அப்படிங்கிறதுல வந்து இது ரசமணி அப்படிங்கிறது வந்து ஒரு மிக ஒரு அரிய விஷயந்தான். இதில் வந்து இதுலேயும் வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. கெட்ட விஷயங்களுக்கும் இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால தான் சித்தர்கள் இந்த ஒரு விஷயத்தையுமே மறைபொருளாக வச்சுட்டு போயிட்டாங்க.
இதில் நான் ஒரே ஒரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேர் வந்து ரசவாதத்தை கையில் எடுத்துக்கிட்டு நிறைய இளைஞர்களும் சரி, வயதானவங்களும் சரி, மிடில் ஏஜில் உள்ளவங்களும் சரி, நிறைய பேர் இன்றைக்கி வந்து ரசமணி ரசமணி ரசத்தை கட்டணும், இந்த ரசவாதம், அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ் இப்படி வந்து ஓடிட்டு இருக்காங்க. பட் நான் இவர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு அறிவுரை என்ன அப்படின்னா, இது இந்த தேடலில் இருக்கிறவங்க வந்து இதை நிறுத்திக்கங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இதை நிறுத்திக்கிடுங்க. சித்தர்களுடைய ஆசை இருந்ததுன்னா நிச்சயமாக அது ஒரு நாள் உங்களுக்கு சித்தியாகும். இதில் போட்டு மனசை உலட்டிக்கிட்டு இதில் தேடல்களை அதிகப்படுத்திக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காமல் அந்த தேடல்களை ஒரு புள்ளியில் நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு என்றைக்காவது ஒரு நாள் தியானத்தில் சித்தர்களால் உங்களுக்கு இதனுடைய மறைபொருள் விளக்கப்படும். இந்த ரசவாதம் உங்களுக்கு சித்தியாகும். ரசவாதம்ங்கிறது என்ன அப்படின்னா அந்த முதல் ஸ்டேஜ், அது சித்தியாகும். இந்த ரசவாதத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு சிதம்பரம் சைடு சில விஸ்வகர்மா குடும்பங்களில் வந்து அந்த செம்பை தங்கமாக மாத்திரம், செம்பை தங்கமாக மாத்திரம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸில் மென்டலாக போனவங்கள நிறைய பேர் எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். அதனால் இந்த ரசவாதம் அப்படிங்கிறத வந்து ஒரு ஸ்டேஜில் நிறுத்திக்கணும். இது தேவையில்லாத ஒரு விஷயம். உழைப்பை நம்பி பிழைக்கணுமே தவிர குறுக்கு வழியில் பொருள் தேடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகத்தான் சித்தர்கள் வந்து அந்த ரசவாதம்ங்கிறத ஒரு சூட்சுமமாகவே வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த சூட்சுமத்தை நம்ம அவிழ்க்க முற்பட வேண்டாம். அதனால் ரசமணியை வந்து நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கும் வியாதிகள்லேருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது, வியாதிகளை குறைச்சிக்கிறதுக்கும், தீய சக்திகளிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கும், குழந்தைகளோட கல்விக்கும், தொழில் முன்னேற்றத்திற்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்ம பாசிட்டிவான விஷயங்களுக்கு நம்ம ரசமணியை பயன்படுத்திக்கலாம். இப்போ டோட்டலாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரசமணியை வாழ்க்கையில் எடுத்துக்கங்க, ரசவாதத்தை விட்டுடுங்க. ரசவாதம் தேவையில்லை, வாழ்க்கைக்கு தேவையில்லை. ரசமணி முறையான வகையில் கட்டப்பட்ட மணிகளை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவோம்.